நடுவர் அவர்களே, கம்பன் கழகத்தில் நீங்கள் நடுவர் பெருந்தகையாக இருந்தாலும் கூட நயன்தாராவின் தந்தை என்பதில் எந்த மாற்றமும் இல்லை அல்லவா?
ஏம்மா இது இங்கே தான் சொல்லுவாங்களா?
ஏ எங்க சொன்னா என்ன?
இது ரொம்ப முக்கியமான பதிவா அது?
அம்மா இன்னும் சரியா சொன்னா அதான்.
ஆ ஆ சரி பரவாயில்ல. ஏன்னா தெலுங்கில் ஒரு படம் எடுத்தாங்க, அதில் அந்த அம்மா சீதையா நடிச்சு, அதனால சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். என் டி ராமாராவ் பையன் இருக்கார் இல்லையா, பாலகிருஷ்ணா, அவர் பேர் பாலையான்னு நினைக்கிறேன். ஆ பாலகிருஷ்ணா, ஆ அவருடைய மனைவியாக அவங்க நடித்தாங்க. ஆ நன்றிப்பா, நன்றி. ஆ
மேடையில் வீற்றிருக்கிற இலக்கிய வழக்கறிஞர்களே, நடுவர் அவர்களே, புகழ் புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்க்கும் செம்மல்கள் என்கிற புத்தகத்தில் முத்து சீனிவாசன் அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். தமிழகத்திலே நீதியும் நேர்மையும் தர்மமும் மகிழ்ச்சியும் ஒருங்கே பற்ற மக்கள் தமிழ்நாட்டில் புதுக்கோட்டையில் தான் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்.
இருக்கிறார்கள். ஆ ம்
ஆமா, இருக்கிறார்கள். அந்த விஷயத்தை நான் அப்படியே வழிமொழிகிறேன். ஆனால் புதுக்கோட்டை கம்பன் கழகத்திற்கு என்ன பெருமை என்றால், அப்படியே அந்த அணியில் இருக்கிற எங்க எழிலரசி அக்காவை ஒரு முறை பாருங்க, அப்படியே சீதை இப்படி தான் இருப்பாங்க.
ம் ம்
அப்படியே என்னைய ஒரு முறை பாருங்க, கண்ணகி இப்படி தான் இருப்பாங்க.
சரி, ஏன் கண்ணகி மேலே என்ன உங்களுக்கு கோபம்?
நடுவர்களை நீங்க இவ்வளோ சாதாரணமாக சொல்லிட்டீங்க. இந்த ஒரு கிளாஸ் நடத்தும் போது ஒருத்தன் என்னைய சொன்னான், இது உண்மையிலே நடந்த நிகழ்வு, பட்டிமன்றத்துக்காக ஜோக்கெல்லாம் நான் தயாரிச்சுட்டு வரல. ஏ சீதை சிவப்பா இருக்கும்டான்னு சொல்லிட்டு அடுத்தது கண்ணகி கருப்பா இருக்கும்டான்னு சொல்லியிருப்பேன். நான் சீதை சிவப்பா இருக்கும்டா தம்பின்ட்டு எளிமையா சொல்லணும்னு கண்ணகி என்னைய மாதிரி இருக்கும்டான்னு ஒரு குறும்புக்காரன் எந்திரிச்சு கேட்டான், அப்புறம் ஏன் கோவம்லாம் விட்டுட்டு ஓட மாட்டான்ட்டான்.
ஆ அவனை பாருங்க.
அட புண்ணாக்கு பயல, கண்ணகி கருப்பா இருக்குன்னு அவன் விட்டுட்டு போனான். இவன் அப்படி புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுங்க.
ம்
அதனால மேடையில அப்படி அப்படியே தக தக தகன்னு அப்படியே சீதை மாதிரி ஒரு ஆள் அப்படியே கண்
இல்லை, அடுத்த வட்டம் சொல்லி மேக்கப்பே போட்டு வந்திருக்கேன், அப்படி செஞ்சுட்டான். அப்படி ஒரு கொஞ்ச நாள் இருந்தது. அதாவது மேடையிலேயே ஐயா நமச்சிவாயம் நடுவராக இருக்கிற போது அந்தந்த பாத்திரங்களாகவே வருவாங்க. வேடம் புடைந்த விசாரணை மன்றம், ஆ படைத்தவனை பாத்திரங்கள் சந்தித்தல். அவர் சேக்கிழாராக வருவார், கம்பராக வருவார். அப்போ எல்லோரும் வருவாங்க, ஒவ்வொரு இது வித்தியாசமாக இருக்கும். ஆ
அப்படி ஒரு முறை வந்த பட்டிமன்ற நடுவர் அவர்களே, சீதை பார்த்தீங்கன்னாக்கா என்னைய விட இன்னும் மூணு பங்கு ஒரு ஆளை பேச விட்டாங்க. ராவணன் பார்த்தீங்கன்னா மெலிசா இருந்தார். இருந்தவரை ஒரு கேட்டார் நடுவரை பார்த்து, நடுவர் அவர்களே, நான் என்னமோ அந்த அம்மாவை தூக்கிட்டு போனேன், அந்த அம்மாவை தூக்கிட்டு போனேன்னு அந்த அம்மா அவ்வளோ நேரம் பேசுதே, அந்த அம்மா ஒரு முறை பாருங்க, இது தூக்குற உருவமா நான் தூக்கிட்டு போக முடியுமா அப்படின்னு கேட்டார். அன்னைக்கு தீர்ப்பே அதை வச்சு தான் ஓடுது. அப்படியெல்லாம் பட்டிமன்றம் நடந்திருக்கிறது. இப்போ நடுவர் நான் தலைப்புக்குள்ள வந்துட்டா, ஏன்னா பத்து நாள் கம்பன் கழகத்திலே நல்ல தரமான பேச்சாளர்களை மேடையேற்றி கொண்டிருக்கிறார்கள். திருச்சியில இருக்கக்கூடிய முத்தமிழ் காவலர் கியா பெ விஸ்வநாதன் சொல்லுவார், பேசுபவர்கள் எல்லாம் பேச்சாளர் அல்ல, யார் ஒருவர் பேச்சை ஆள்கிறானோ அவள்தான் பேச்சாளன் என்று சொல்வார். எழுதுகிறவன் எல்லாம் எழுத்தாளன் அல்ல, யார் ஒருவர் எழுத்தை ஆள்கிறானோ அவன்தான் எழுத்தாளர் என்று சொல்லுவார். அப்படி நல்ல தரமான இந்த மேடையிலே தரமான பேச்சாளர்களை பத்து நாள்கள் ஏற்றி நல்ல நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிற எங்கள் சம்பத்குமார் அவர்கள், அண்ணன் அவர்களை நான் உண்மையிலே கையெடுத்து கும்பிடணும். ஏன்னா நல்ல ஊர் அவங்க ஊர் வல்லத்திராக்கோட்டையில நிலத்தடி நீர் தமிழகத்திலே புதுக்கோட்டை மாவட்டத்திலே நிலத்தடி நீரே குடிநீராயிருக்கிற ஒரே ஊர் வல்லத்திராக்கோட்டை தான். அப்படி ஒரு நல்ல ஊரிலிருந்து நல்ல கம்பன் கழகத்தை இந்த இடத்துல நடத்தி கொண்டிருக்கிறார். நடுவர் அவர்களை, நீங்க ஆரம்பத்துல ஒரு குறள் சொன்னீங்க. காப்பியம் முழுக்க படிச்சாதான் அதன் முழுமையும் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் ஒரு மனிதன் ஒரு ஜென்மத்தில் வாழ்ந்த வாழ்க்கையை ஒரு குறளில் சொல்ல முடியும். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் என்பது குறள். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் என்பது குறள். கண்ணதாசன் தான் அதற்கு பொருள் என்று கவிஞர் வாலி சொல்லுவார். ஒரு ஜென்மம் வாழ்ந்த வாழ்க்கையில் இப்படி இதுக்குள்ள சொல்லிடலாம். அதை விட இன்னொரு ஆய்வு என்ன தெரியுமா? கம்பராமாயணத்திலே தொள்ளாயிரத்தி பனிரெண்டு திருக்குறள்கள் சொல்லப்பட்டிருக்கிறது என்று முனைவர் பட்ட ஆய்விலே தெரிவித்திருக்கிறார்கள்.
பாருங்க
அதனால அது லட்சிய காப்பியம். கம்பராமாயணம் என்பது லட்சிய காப்பியம்.
எவ்வளோ இதை குறிச்சுக்கிறம்மா. எவ்வளவு? தொள்ளாயிரத்தி ஆ
பன்னெண்டு. நீங்க நீங்க ஆய்வு பண்ணாலும் அது கரெக்டா இருக்கும் நடுவர்களே.
ஆ
ஆமா, இதை நாங்களும் ஆய்வு பண்ணி தான் எடுத்துட்டு வந்தோம்.
சரி சரி சரி.
தொள்ளாயிரத்தி பன்னெண்டு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு கம்பராமாயணம்.
த சந்தேகமாக இருந்தால் எண்ணி பாருங்க, அவ்வளோதான். ம்,
நட்சத்திரத்தை என்னென்ன கதை தானே அம்மா, பட்டிமன்றம் முடியறதுக்குள்ள நீங்க எண்ணிருங்க பார்ப்போம்.
அதே தான் அதே தான். ம்,
இப்போ கம்பராமாயணம் என்பது லட்சிய காப்பியம். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஆசை ஒண்ணு இருக்கும், லட்சியம் ஒண்ணு இருக்கும். நீங்க பாருங்க, ஆசை வேற லட்சியம் வேற. நான் கலெக்டர் ஆகணுங்கிறது ஆசை, கலெக்டர் ஆகி இந்த சமூகத்தை எப்படி முன்னேற்ற வேண்டும் என்கிற சிந்தனை லட்சியம். அப்போ ஒரு லட்சிய காப்பியம் என்பது கம்பராமாயணம். அதுக்குள்ள இத்தனை இடங்களிலே பாத்திரம் படைக்கப்பட்டிருக்கிறது, வள்ளுவனினுடைய செய்திகளாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. நடுவர்களே, பாரதி சொல்லுகிற பொழுது இரண்டு வரியில கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்றான். இந்தியாவுல எத்தனை மாநிலங்கள் இருந்தாலும் கூட கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு அதோட நிறுத்தி இருந்தா அது பெரிய விஷயம் இல்லை. அதுக்கு அடுத்த ஒரு ஆதாரம் சொன்னா, கல்வி சிறந்த தமிழ்நாடுக்கு அடுத்த ஆதாரம் இது கம்பன் பிறந்த தமிழ்நாடு. நீங்க பாருங்க, கல்வியிற் பெரியவர் கம்பர் என்று. இப்ப கல்வியையும் கம்பனையும் பாரதி ஒப்பிடல, அது ரெண்டும் ஒண்ணுன்னு சொல்லல. கல்வியிற் பெரியவர் கம்பன் என்கிற வார்த்தை இலக்கண நூல்களில் சொல்லப்பட்டது பழைய மரபு. அந்த பழைய மரபை விடாம சொல்லணுங்கிறதுக்காக தான் பாரதி அப்படி சொல்லியிருக்க முடியும். நீங்க யோசிச்சு பாருங்க, அன்னைய காலகட்டத்துல கல்வி இருந்துச்சா? இன்னைக்கு இருக்கிற மாதிரி அச்சு இயந்திரங்கள் உண்டா? புத்தகம் உண்டா? காகிதம் உண்டா? ஊருக்கு ஊரு புத்தக திருவிழா. இப்ப தஞ்சை புத்தக திருவிழா போக போறோமா?
தமிழ்நாட்டுல எல்லா பகுதிகளிலும் புத்தக திருவிழா நடக்குது. பத்து மாசத்துல ஒரு புள்ள பிறக்குதோ இல்லையோ புத்தக திருவிழா கரெக்டா நடத்துறோம். நம்ம பத்து மாசத்துல நல்ல கரெக்டா எல்லா ஊர்லயும் நடத்துற நடுவர்கள், நீங்க அதுக்கு நடுவரா இருக்கீங்க, நானும் போறேன். இப்படி கல்வி திட்டம் புத்தகங்கள் அப்படி இருந்ததானா இல்ல. அப்ப கல்வி என்றால் என்ன தெரியுமா? கல்வி என்றால் நீதி, தர்மம், நியாயம், ஒழுக்கம், இதுதான் கல்வி. இதை கம்பராமாயணத்தில் சொல்லியிருந்தார். இதை முழுக்க வள்ளுவன் வழியில அவர் எப்படி சொல்லி இருக்கிறார்னு படிக்கிறதுனா சும்மா புத்தகத்தை எடுத்து படிக்கிறது இல்லைங்க, அதனால் இருக்கக்கூடிய பயன் என்ன என்று வள்ளுவன் சொல்லுகிறான். கற்றதனால் ஆய பயனன் கொல் வாளறிவன் நற்றார் தொழார் எனில் என்று படிக்கிறதுல இருக்கக்கூடிய பயனை ரொம்ப அழகா சொல்றாருங்க. நடுவர் அவர்களே, எங்க என் மாணவன் ஒருத்தன் காவல்துறையில இருக்கான். அவன் ஒரு நாள் வந்து பார்த்த பொழுது, அம்மா இன்னைக்கு காவல்துறையில ஒரு வித்தியானமா வித்தியாசமான கேஸ்ன்னு சொன்னார். என்ன வித்தியாசமான கேஸ்னா, ஒரு பெண்மணி கடையில போய் ஒரு சின்ன சின்ன பொருளா திருடிட்டா. அந்த பொருளுடைய விலை எவ்வளவு தெரியுமா? வெறுமனே பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்குள்ள உள்ள பொருள் தான். அதை திருடிட்டான். கடைக்காரருக்கும் அவருக்கும் வாக்குவாதம் வந்து கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல விட்டுட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல விட்டோன்னா போலீஸ் ஆர இந்த விசாரணை பண்ணி பார்த்துட்டு, சரிம்மா உங்க வீட்டுக்கார வந்து கூட்டிட்டு போக சொல்லுங்கன்னு சொன்ன உடனே வீட்டுக்காருக்கு ஃபோன் போட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல நிக்கிறாரு. அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அந்த வீட்டுக்காரர் இறங்கி வந்த காரோட விலை நாற்பத்தஞ்சு லட்சம். இது உண்மையில நடந்த நிகழ்வு. நாற்பத்தஞ்சு லட்சம் கார்ல வந்து இறங்கி அந்த அம்மாவை கூட்டிட்டு போனார்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த அம்மா சின்ன பிள்ளையில இருக்கும் பொழுது சும்மா விளையாட்டு போல எடுக்க ஆரம்பிச்ச அந்த பழக்கம் அப்படியே வழக்கமாகி கோடி கணக்குல சொத்து இருந்த பொழுது அந்த அம்மாவால விட முடியலங்கிறது யதார்த்தம். இப்போ திருவள்ளுவர்கிட்ட பார்த்து ஒரு டைலர் கேட்டாருங்க. எங்கன்னா டைலர்னா புதுக்கோட்டை ராஜவீதியில கேட்டிருப்பாரு. ஒரு கேள்வி கேட்டாரு. டைலர் வள்ளுவனை பார்த்து கேட்டாரு, ஐயா நீங்க ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எழுதியிருக்கீங்க, நான் துணியை தப்பனா துணியை வெட்டுவேனா துணியை தப்பனா, எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை கிடக்கு. நீங்க ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எழுதுனதுல ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதையும் என்னையால படிக்க முடியாது. நான் என்ன சொல்றேன், வாழ்க்கைக்கு தேவைப்படுகிற கல்வின்னு சொல்றோம்ல, அத எனக்கு ஏதாவது ஒரு குறளை சொல்லுங்க, அந்த ஒரு குறளை படிச்சு நான் அதன்படி நடக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா வள்ளுவன் சொன்னான், உலகத்திலே அறம் எது தெரியுமா? உலகத்திலே அறம் எது என்று சொன்னால் பொய் சொல்லாமல் இருப்பதுதான் மிகப்பெரிய அறம். அதனால தான் ஒரு குழந்தை திருட ஆரம்பிக்கும் பொழுதே அதை தாய் கட்டாய அதை தாய் திருத்தணும். ஒரு தாயினுடைய சொல்லுக்கும் எவன் ஒருவன் கட்டுப்படவில்லையோ அவர்கள்தான் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள் என்று ஒரு கூற்று இருக்கிறது. அப்போ அம்மாவினுடைய பேச்சையாவது கேட்கணும். அதனால தான் தாய் சின்ன பிள்ளையிலே அதை கண்டிக்கணும். என் பையன் நடுவர்களே சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்க கிளாஸ்ல இருக்கிற ஒரு பையன்கிட்ட இருக்கிற ஒரு பொருளை திருடிட்டு வந்துட்டான். அந்த பொருள் மொத்தமாவே நாற்பத்தஞ்சு ரூபாய் தான். ஆனா அது வித்தியாசமா இருக்கும். எப்படி தெரியுமா? ஒரே ஸ்கேல்லையே பென்சில், ஸ்கேலு, ரப்பரு, ஷார்ப்னரு, அதை எரேஸ் பண்ணிட்டு அந்த குப்பையை கூட்டி தள்ளுற மாதிரி பிரஷ் இருக்கும் பாத்தீங்களா, அது எல்லாமே ஒண்ணுக்குள்ளே இருந்துச்சு. அவன் எடுத்துட்டு வந்துட்டான். கேட்க கேட்க திரும்ப திரும்ப பொய் சொன்னான். என் வாழ்நாள்ல அப்படி ஒரு தாய் குழந்தைய அடிச்சிருக்க மாட்டேன், நான் உண்மையிலேயே நூறு அடி அவனை அடிச்சேன். அடிச்சதுக்கு பிறகு அவன் என்ன தெரியுமா சொன்னா, அம்மா நீங்க இதை ஏம்மா பொய்ன்னு பாக்குறீங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்னு பாருமான்றான். இந்த சின்ன குழந்தையில விளையாட்டுக்குன்னு சொல்ற ஒரு வார்த்தைய சாதாரணமா விட்டதுனாலதான் அவன் சிறைக்கு போற வரைக்கும் இன்னைக்கு குழந்தைகள் நாட்டிலே உருவாகிறார்கள். அப்போ பொய் சொல்லாமல் இருப்பதுதான் மிகப்பெரிய அறம் என்று வள்ளுவன் அந்த டைலருக்கு சொன்னாரு. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று என்று வள்ளுவன் சொல்லுகிறான். நடுவர்களை, இப்போ கம்மல்ல ஒரு விஷயத்த சொல்றேன். இப்ப மேடையில ரெண்டு ஆண்கள் ரெண்டு பெண்கள். என்னதான் ஆண் பெண் சமம் என்று சொன்னாலும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பல விஷயத்துல வித்தியாசம் இருக்கதான் செய்யும். நீங்க பாருங்க, எந்த ஒரு தப்பு செஞ்சாலும் பெண் சீக்கிரமா மன்னிச்சிருவா. பெண் சீக்கிரமா மன்னிச்சிருப்போ நள்ளிரவுல காட்டுல விட்டுட்டு போன நலனை தமயந்தி மன்னிச்சிட்டா. திருமணம் ஆன உடனேயே விட்டுட்டு போன கோவலனை கண்ணகி மன்னிச்சிட்டா. பதினான்கு வருடம் வேறிடத்தில் இருந்த காரணத்தினாலே சந்தேகப்பட்ட ராமனை சீதை மன்னிச்சிட்டான். ஆனா தன் கணவன் தான் நினைச்சு உடன்பட்ட அகலிகைய கடைசி வரைக்கும் கௌதம முனிவர் மன்னிக்கவே இல்லை. இப்போ மன்னிப்பு பெண்களுக்கு அதிகம் எதனால வருதுன்னா, அன்பு என்கிற குணம் ஆழமா இருக்கிறதுனாலதான் மன்னிப்பு வருது. உலகத்துல குறை சொல்றதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கு, மன்னிக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் மனசுல அன்பு மட்டும் தானேங்க. அப்போ பெண்கள் மன்னித்து விடுகிறார்கள். இப்போ இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ராமனை இலக்குவனை சீதைய காட்டுல கொண்டு வந்து விட்டுட்டு இப்ப ரிட்டர்ன் திரும்பி சுமந்திரன் வீட்டுக்கு போகும் பொழுது போறதுக்கு மனமில்லாம வருத்தத்தோட நின்னான். அப்ப சீதை சொன்னா, நீங்க போய்தான் ஆகணும், ஏன் தெரியுமா, நான் அரண்மனையில நான் வளர்த்து விட்டுட்டு வந்த ஒரு கிளியும் மைனாவும் இருக்கு, ஒரு கிளியும் மைனாவும் இருக்கு. அந்த கிளியும் மைனாவையும் பார்த்துக்க சொல்லி என் தங்கைகளான ஊர்மிளை, என் தங்கையான மாண்டவி, என் தங்கையான சுருத்த கீர்த்தியிடம் அந்த கிளியும் மைனாவையும் பார்த்துக்க சொல்லி சொல்லணும், அதுக்காகவாது நீங்க போங்க அப்படின்னு அவ சொன்னான். இது உள்ள இருக்கிற ஆழமான செய்தி என்ன தெரியுமா? ஒரு காப்பியத்தினுடைய தலைவி ஒரு கிளியும் மைனாவையும் பார்த்துக்க சொல்றதுக்காக அரண்மனைக்கு போ சொல்லல. அது உள்ள இருக்கிற செய்தி என்ன தெரியுமா? இந்த கிளி அங்க வந்த பொழுது ராமன்ட்ட ஓடி வந்து இந்த கிளிக்கு ஒரு பேர் வைங்கன்னா, இந்த கிளிக்கு ஒரு பேர் வைங்கன்னா, ராமன் அந்த கிளியை பார்த்து என் அன்னையருள் மூவருள் எனக்கு பிடித்தவளான கைகேயினுடைய பெயரை இந்த கிளிக்கு வை என்று சொன்னான்.
இல்லையா? அப்ப அந்த கிளிக்கு பேரு கைகேயின்னு பெயர் வைத்த அந்த உள்ள இருக்கிற விஷயம் என்ன தெரியுமா? பதினான்கு வருடம் காட்டுக்கு போக சொன்னதுனால என் தாய் மீது எனக்கு கோபம் இல்லை என்ற அந்த கணவனினுடைய அதே சிந்தனை, என் அத்தை மீதும் எனக்கு எந்த கோபமும் இல்லை, கிளியை பார்த்து கொள்வதாக சொல்ல சொன்னது கைகேயும் பார்த்து கொள்வதாக சொன்னதாகத்தான் அர்த்தம். இதுதான் பெண்ணினுடைய சிந்தனை. கடவுளை கடவுளாக நினைப்பதை காட்டிலும் கடவுளையே இந்த கணவனையே கடவுளாக இருக்கிற தன்மை இருக்கிறதல்லவா, அதுதான் கற்பினுடைய முன்னேற்றம். தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதழ்வாள் பெய்யன பெய்யும் மழைன்னு வள்ளுவன் வழியில இதைத்தாங்க சொன்னான். அதனால தான் இப்போ ஐயா மதுரை, மதுரையில தூங்கா நகரம் மதுரை, தூங்கா நகரம் மதுரை. அந்த மது தூங்காத உயிரினம் என்ன தெரியுங்களா? மீன். தூங்கா நகரம் மதுரை, தூங்காத உயிரினம் மீன். அந்த மீன் போல தூங்காமல் இந்த உலகத்தை ஆட்சி செய்கிற காரணத்தினாலே அவளுக்கு பேர் மீனாட்சின்னு பேர் வச்சா. இப்போ காமாட்சி, காஞ்சியில இருக்கிறது காமாட்சி. காமம் என்று சொன்னால் விருப்பம் என்று பொருள். காமம் என்று சொன்னால் விருப்பம் என்று பொருள். விருப்பத்தோடு இந்த உலகை ஆட்சி செய்கிற காரணத்தினாலே அவளுக்கு பெயர் காமாட்சி என்று பெயர் வந்தது என்று நான் ஒரு இலக்கியத்திலே படித்தேன். நண்பர்களே, நான் ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். எங்கள் கல்லூரியினுடைய முன்னாள் முதல்வர் ஐயா சோ சத்தீசீலன் அவர்கள் ஒரு பதினைந்து வருடத்திற்கு முன்பு ஒரு செய்தி சொன்னார். நான் அதை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். இங்க கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த உர ஊத்தி வச்சு தயிரை தலையில வச்சு வித்துக்கிட்டு போவாங்க, மோரை தலையில வச்சு வித்துக்கிட்டு போவாங்க. நானும் பார்த்துருக்கிறேன். அப்போ ஒரு பெண்மணி தலையில மோரை செமந்து வித்துக்கிட்டு போனா அவளை எப்படி கூப்பிடுவோம்? ஏ மோருன்னு தான் கூப்பிடுவோம். விறக தலையில வச்சு வித்துக்கிட்டு போவாங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சு சைக்கிள்ல விறகு கட்டி வித்துக்கிட்டு போய் நான் பார்த்துருக்கேன். அப்போ விறக சுமந்து வித்துக்கிட்டு போனா அவளை ஏ விறகுன்னு கூப்பிடுவோம். ஒரு பெண்மணி விளக்கமாறு கட்ட தலையில சுமந்து வித்துக்கிட்டு போறான்னா அந்த பெண்மணியை எப்படி கூப்பிடுவோம்? ஏ விளக்கமாறுன்னு தான் கூப்பிடுவோம். அந்த பெண்மணி என்னடா நம்மளை போய் விளக்கமாறுன்னு கூப்பிடுறானேன்னு கோச்சிக்கிட்டு போவாளா? நமக்கு இன்னைக்கு வியாபாரம் நடக்குதுன்னு சந்தோஷமா விளக்கமாத்த கடையை திருப்பிக்கிட்டு ஓடி வருவாள்ல. அப்போ மோரை சுமந்து வித்தா அவன் பேர் மோரு, விறக சுமந்து வித்தா அவன் பேர் விறகு, விளக்கமாற சுமந்து வித்தா அவன் பேர் விளக்கமாறுனா மனசுல மனித நேயத்தை சுமந்தாதாண்டா அவன் மனுஷன் வரும் இல்லையா?
ஆ
அப்போ மனிதன்ல நல்ல மனிதன் கெட்ட மனிதன் உண்டு. அதே போல தீயிலையும் நல்ல தீ கெட்ட தீன்னு இருக்குதுங்க.
ம்
தீயிலையும் நல்ல தீ கெட்ட தீன்னு இருக்கு. என்கிட்ட தீப்பெட்டியை கொடுத்து கொடுத்து அனுப்பினா அதுல ஒரு அகல் விளக்கை ஏத்திட்டு வந்தா அது நல்ல தீ. அதே வந்து ஒரு வீட்டை போய் கொளுத்தி விட்டு வந்தோம்னாக்கா அது கெட்ட தீன்னு பேரு. இப்போ இதுல இது பாருங்க, தென்னிலங்கையை சுட்ட தீ அனுமன் வாலிலிருந்து வான்தொட எழுந்த தீ, கற்பின் கனலியை சுட்ட பொழுது அது அறத்தீ, அரக்கர்களை சுட்ட பொழுது அது மரத்தீ, கம்பனுக்கோ அது அறிவுத்தீ. இப்ப சீதை ஒரு வார்த்தை சொன்னதுல ஒரு வா ஒரு தீ இருக்கும் பாருங்க. எல்லை நீத்த உலகங்கள் யாவையும் என் சொல்லினால் சுடுவேன். தீ வந்துருச்சா? எல்லை நீத்த உலகங்கள் யாவையும் என் சொல்லினால் சுடுவேன், அது தூயவன் வில்லின் ஆற்றற்கு மாசு என்று வீசினேன்னு மாசு என்ற சொல் வீசுகிற பொழுது சீதையை சுட்ட தீ அவளுடைய உள்ளத்தீ. ராமன் சீதையை பிரிந்திருந்த பொழுது அது கொடுமை தீ. அனுமன் வாளிலே சுட்ட பொழுது அது பகை தீ. அதுவே இவனுக்கு ராமனை நினைத்து அனுமனுக்கு வந்த பொழுது அது சினத்தீ, ராமனுக்கு வந்தது கொடுமை தீ, தேவர்களுக்கு இருந்தது விரதத்தீ, முனிவர்கள் நடத்தியது வேள்வித்தீ. பாரதி வசன கவியில இந்த தீ அப்படியே வரிசைப்படுத்தினான். அறத்தீ, அறிவுத்தீ, உயிர்த்தீ, விரதத்தீ, வேள்வித்தீ, பகைத்தீ, கொடுமை தீ என்று தீ என்பது இவ்வளவு தீமை விளைவிக்கும் என்றால் இந்த தீயினுடைய ஒன்றேதான் உச்சம். என்ன தெரியுமா? பிறன் மனை நயந்த பிழையுறு ஆட்சிதான் இத்தனை தீக்கும் காரணம். அதை கம்பன் ஒரே கம்பன் சொன்ன அத்துணை விஷயங்களையும் வள்ளுவன் ஒரு குறளில் சொல்லிவிட்டான். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும்.
நல்லது.
அரசு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று வசிட்டர் சொல்லுகிற ஒரு வார்த்தை. மலைவளம் மிகுந்த நாடு, மாண்பு மிக்க நாடாக இருப்பது மட்டும் அரசல்ல, நீண்டு பரந்த நிலவளம் மிக்க நாடு, நிறைவர் நிறைந்த பெரும் தலைவர் மிக்க நாடாக இருக்கலாம். வீரதோறும் வெற்றி காணும் நாடு, வெற்றி நடை போடச் செய்திருக்கலாம்.
யோ, என்னம்மா அது?
கன்னி தமிழர் கண்ட காவியமான நாடு, கடமை உணர்வு மிக்க நாடாக இருந்தாலும் எவன் ஒருவன் ஐம்பொறிகளையும் அடக்கி ஆள்கிறானோ அவன் நடத்துகிற அரசுதான் நல்ல அரசு, அவன்தான் நல்ல தலைவன் என்று வசிட்டர் சொல்லுகிற காரணத்தினாலே நடுவர் அவர்களே, இன்னும் திருக்குறள்லாம் இருக்கு.
என்ன அது? என்ன
இந்த இந்த புத்தகத்தை அப்படியே நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நான் ஒரு ஆர்வ கோளாறுல அரை மணி நேரத்துக்கு எழுதி எடுத்துக்கிட்டு வந்தேன். இதில்
இல்லை இல்லை இல்லை, பெண்ணை குறைஞ்சி போச்சு.
ஆமா, சந்தர்ப்பத்தால் வருவது பழக்கம், அந்த சந்தர்ப்பங்களையும் தவிர்ப்பதுதான் ஒழுக்கம் என்று அந்த ஒழுக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக நிரம்பிய அத்துணை கருத்துக்களும் வள்ளுவனும் சொல்லி இருக்கிறான் என்று சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கிறேன்.
நான்
நன்றி, வணக்கம்.
இப்போ அவங்க அழகாக சொன்னாங்க, எத்தனை வகையான நெருப்புகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லி, முக்கியமாக பொய் சொல்லக்கூடாது பாப்பாங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை எடுத்து அந்த பொய்யாமை எத்தனை தீமைகளை தந்தது. அதில் இன்னொன்று கூட கேட்டாங்க, மைனாவையும் கிளியும் கேட்டதாக சொல்லவும். அது அந்த உரையாசிரியருடைய சிறப்பு. அது எப்படின்னா, அந்த இடத்துல கிளி என்பது அவங்க மாமியாரை சொல்கிறாங்க அப்படிங்கிறது. அது அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, நல்லா இருந்தது. ஏன்னா நாகனவாய்ப்புல் அப்படிங்கிறது தான் இந்த மைனாவுக்கு பேர். மைனாங்கிறது பின்னாடி வந்தது. இலக்கியத்தில் அதுக்கு வந்து நாகனவாய்ப்புல்னு பேர்.
இருக்கிற பறவைகள்லேயே அதிகமாக சண்டை போடக்கூடிய பறவை அது. விசில் அடிக்கும். அது சண்டை போடுறது பார்த்திங்கன்னா பேசுகிற மாதிரியே இருக்கும். ஆச்சரியம் அது. ஆண்டாள் சொல்கிற சில பறவைகள் எல்லாம் பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும். கீசு கீசன்றங்கம் ஆனைச்சாத்தன் கலந்து பேசிய பேச்சிரவம் பே கெட்லையோ பேய் பண்ணேன். அந்த கீசுங்கிற சவுண்டு என்னன்னு கேட்டிங்கன்னா கிசு கிசு இல்லையா? கிருஷ்ணா அப்படிங்கிற பேரை சில பெண்கள் வந்து காதல்னா ரொம்ப சுருக்கி கூப்பிடுவாங்களாம். அவன் பேரே சுரேஷ்ன்னு இருக்கும், சுஜ் அப்படிம்பாங்களாம். அது மாதிரி இது வந்து கிருஷ் அப்படிங்கிறான். கீஸ் கீசன்றங்கும் ஆணை சாத்தன் கலந்து பேசிய பேச்சர்வம் கெட்லையோ பேய் பண்ணே. நல்ல.